அனுரா குமார திசாநாயக்கா அண்மைய காலமாக பல்வேறு அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றார். அதன் காரணமாக அவருக்கு பாராட்டு குவிந்த வண்ணமும் இருக்கின்றது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். அண்மைய காலங்களில் பழைய ஊழல்வாதிகளும் மற்றும் திருடர்களையும் அவர் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பின்னர் சிறைகளில் அடைக்கப்படும் சம்பவங்கள் காணப்படுகின்றன. 2 அமைச்சர்களுக்கு கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. நீதிபதி ஒருவருக்கு கடுமையான தண்டனை, நீதிபதி ஒருவருக்கு பல வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதைவிட பொலிஸ்மா அதிபருக்கு தற்போது கடுமையான விசாரணை மற்றும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பவங்களும் நினைவு கூறத்தக்கது. எனவே இதன் பின்னணியில் அரச அதிகாரிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். தனியே அரசியல்வாதிகள் மட்டும் மாறினால் போதாது, அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் அரச அதிகாரிகளும் ஊழல்கள் மற்றும் திருட்டு வேலைகளிலிருந்து தங்களை மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அவர்கள் மாற்றியமைத்துக் கொள்ள வைக்கப்படுவார்கள் என்ற எச்சரிக்கையை அனுரா குமார திசாநாயக்கா அண்மையில் வெளிப்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக சில பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய அல்லது ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் மிகுந்த அச்ச நிலையில் இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகி வருகின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான செய்தியையும், பரந்தன் இரசாயன தொழிற்சாலை மிக விரைவில் மீள இயக்கப்படும் என்பது தொடர்பாக தலைவர் நேசராஜன் நம்பிக்கை வெளியிட்ட செய்தியையும், தமிழீழ வைப்பகம் நகைகளை பொதுவுடைமையாக்க வேண்டாம் என செல்வம் எம்பி விடுத்த கோரிக்கை ஒன்றையும், சுகாதார எச்சரிக்கை படங்களின்றி புகையிலைசார் பொருட்கள் வித்த வர்த்தகருக்கு விதிக்கப்பட்ட தண்டம் தொடர்பாகவும் விரிவாக பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளிடையே ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றத்தைப் போல இலஞ்ச ஊழல் போன்ற பழைய பழக்க வழக்கங்களை விடுத்து அரசு அதிகாரிகள் மாற வேண்டும் என்ற ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். கேகாலையில் இடம்பெற்ற உலக சுற்றாடல் தின தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே ஜனாதிபதி இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவர் மேலும் கருத்துரைத்த ஜனாதிபதி, தற்போது அரசியல் அதிகாரிகள் அதிகாரம் ஊழல் அற்ற நிலைக்கு மேம்படுத்தப்பட்டிருந்தாலும் ஆங்காங்கே சில அரசு அதிகாரிகள் பழைய பழக்க வழக்கங்களிலிருந்து மாற தவறிவிட்டனர். போலியான கடவுச்சீட்டுகளை தயாரித்து அதிகாரிகளுக்கு எதிராக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களமும் பொருட்களை விடுவித்த அதிகாரிகளுக்கு எதிராக சுங்கத்துறையும் பல்வேறு விதிமீறல்களை செய்த அதிகாரிகளுக்கு எதிராக சுரங்க பணியகமும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளன.
அதனால் தான் பழைய முறைகேடான பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு புதிய பழக்க வழக்கங்களை தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நாம் கூறுகின்றோம் என்று அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். நான் மீண்டும் கூறுகின்றேன், மாறுங்கள், இல்லையேல் நாங்கள் மாற்றுவிப்போம் என்று அவர் எச்சரிக்கை விட்டுள்ளார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மிக விரைவில் மீள இயக்கப்படும், தலைவர் நேஜராஜன் நம்பிக்கை. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மிக விரைவில் மீள இயக்கப்படும் என பரந்தன் கெமிக்கல் கம்பெனி லிமிடெட்டின் தலைவர் நேஜராஜன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை மீள விரைவாக இயக்குவது தொடர்பாக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயும் நோக்குடன் பரந்தன் கெமிக்கல்ஸ் கம்பெனி லிமிடெட்டின் தலைவர் உள்ளிட்ட பணியாளர்கள் சபையைச் சேர்ந்த உறுப்பினர்கள் நேற்றைய தினம் தொழிற்சாலைக்கு கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அதனை அடுத்து ஊடகங்களிடம் இது குறித்து மேலும் கருத்துரைத்த அவர், 1954 பரந்தன் பேட்ரிக் என்ற பெயரில் ஆரம்பித்த குறித்த ரசாயன தொழிற்சாலையானது பின்பு பரந்தன் கெமிக்கல் கோஆபரேஷன் என பெயரில் இயங்கி வந்தது. நாட்டின் யுத்த நிலைமை காரணமாக 1983ஆம் ஆண்டுக்கு பிறகு இயங்க முடியவில்லை. இருப்பினும் புதிய அரசாங்கம் பதவியேற்று வந்ததைத் தொடர்ந்து தொழிற்சாலை விரைவாக ஆரம்பிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குறித்த ரசாயன தொழிற்சாலை மூலம் குளோரின் மற்றும் காஸ்டிக் சோடா உற்பத்தி செய்யப்பட உள்ளது. தேசிய அளவில் நீர் சுத்திகரிப்பு குளோரின் இறக்குமதி செய்யப்படுகின்றது. இங்கு அதனை உற்பத்தி செய்வதன் மூலம் இறக்குமதியை நிறுத்தி இலாபம் ஈட்ட முடியும் என்று தெரிவித்தார். தமிழீழ வைப்பக நகைகளை பொது உடைமையாக்க வேண்டாம், செல்வம் எம்பி கோரிக்கை. யுத்த காலத்தில் விடுதலை புலிகளின் தமிழீழ வைப்பகத்தில் இருந்து இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்க நகைகளை உறுதி ஆதாரத்துடன் இருக்கும் மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நகைகளை அரசு பொது உடைமையாக்கக்கூடாதென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இது குறித்து பாராளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் உரையாற்றியதாவது: ராஜபக்ச காலத்தில் போரின் போது விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்ட நகைகள் காணாமல் போய்விட்டன, பணம் மற்றும் உடைமைகள் காணாமல் போயுள்ளன என்று பேசப்படும் நிலையில் இந்த அரசாங்கம் இராணுவத்தினர் வசம் இருந்த நகைகள் போலீசாரிடம்.
இலங்கையில் இணையதளம் ஒன்றின் ஊடாக வங்கிக் கணக்கொன்றில் நுழைந்து 5 லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட மாணவன் வவுனியாவைச் சேர்ந்த 25 வயதுடையவர் என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. குற்றப்புலனாய்வு பிரிவு கணனி பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்துவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.